தற்போது திமுக ஆட்சியில் தமிழகம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தமிழகமாக மாறிக்கொண்டு வருகிறது. சாமானியர் ஒருவரிடம் தற்போது திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது என்று கேள்வி கேட்க சட்டென அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மொத்த தமிழக மக்களையும் சற்று யோசிக்க வைத்திருக்கிறது. சாமானியர் சொன்ன வார்த்தை, இது என்ன ஆட்சியா, எனக்கு 50 வயசாகுது, ஆனா இந்த 4.5 வருஷத்துல நான் பார்த்த ஆட்சி போல எப்போதும் பார்த்ததே இல்லை. குடும்ப அரசியல் தான் நடக்குது, யார் பொறுப்புக்கு வரலாம் யார் வரவேண்டாம் என்று தன் குடும்பத்துக்கு உள்ளேயே நடக்கும் சண்டைதான் தற்போது ஆட்சியாக நடந்து வருகிறது. எங்களுக்கு கண்டிப்பாக மாற்ற வேண்டும், இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இன்று மொத்த தமிழக மக்களின் மனதில் உள்ள எண்ணத்தை வெட்ட வெளிச்சமாக ஆக்கி இருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் படு வைரலாகவும் பரவி வருகிறது.
ரொம்ப மோசம்னா திமுக ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சியை எனக்கு 40-50 வருஷம் ஆகுது. இதே மாதிரி ஆட்சியை அந்த 5 வருஷம் ஆட்சி நாங்கள் பார்த்ததே கிடையாது. ரொம்ப மோசமான ஆட்சி. ஏன்னு சொல்லுதோம்னா ஊழல் பெருத்துட்டு, ரவுடிசம் பெருத்துட்டு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, வயசான அம்மாமார்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இதே மாதிரி மோசமான ஆட்சி இது வரைக்கும் 50 வயசுல பார்த்ததே கிடையாது. எத்தனையோ ஆட்சிகள் வந்திருக்கு, ஊழல் எல்லா ஆட்சியிலுமே பண்ணுவாங்க. ஆனால் மொத்தமே ஊழலுங்கிற ஆட்சி தான். அடுத்தது பிஜேபி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
விலைவாசிலாம் எப்படிண்ணா இருக்குண்ணா?
விலைவாசி விண்ண தொட்டு நிற்கிறான். சொத்து வரிக்கு நம்ம வைக்கணும், ஒரு வரி கட்டணும்னா இன்னொரு சொத்தை விற்று தான் அதுக்கு வரி கட்ட வேண்டியதே இருக்குது. அந்த மாதிரி சொத்து வரி ஏற்றிட்டாங்க, பஸ் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, பெண்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணிட்டாங்க. டாஸ்மாக்கு மூடுகன்னு 12 மணிக்கு தான் திறக்கணும் பேர். ஆனால் காலையில் 24 ஹவர்ஸும் டாஸ்மார்க் ஓட தான் செய்யுது. சாதாரணப்பட்ட இப்படி வியாபாரிகளை போலீஸ் வந்து அடித்து ஒடுக்குதாங்க. டாஸ்மார்க்கில் பிளாக்ல சரக்கு வைக்கிறோன்னு கண்டுக்கிட மாட்டேங்காங்க. மோசமான ஆட்சினா ரொம்ப மோசமான ஆட்சி. இதே மாதிரி வாழ்க்கையில மோசமான ஆட்சி பார்த்ததே கிடையாது. பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இல்லை. வயசு முன்னாடியாவது ஆட்சிகளில் வயசு பொண்ணுங்களே இது பண்ணுவாங்க வைப்பாங்க. இப்போ கிழவிகளை கூட விட மாட்டேங்காங்க. அந்த மாதிரி கஞ்சா, தண்ணி, போதைகளுக்குள்ள ஆட்சி, ஊழல் ஆட்சி எல்லாமே நிறைஞ்சிருக்கு ஆட்சியில். மக்களுக்கு எதுவுமே நன்மை செய்யலை. வார்த்தை தானே, என் வாயினாலும் நான் எதுனாலும் சொல்லிக்கலாம், இது மக்கள் ஏற்றுக்கணும்ல. இப்போ நான் ஆட்சி ஆளுதோம்னா நான் சொல்லிக்கலாம், என் ஆட்சி பெருமையாக நாங்கள் ஆண்டுட்டோம், 4 வருஷம் நிறைவு பெற்றுட்டோம், எங்கள் ஆட்சியில் நாங்கள் எல்லாமே செஞ்சிட்டோம், நான் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் மக்கள் மத்தியில் கேட்டால் தானே அந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு தெரியும். எப்படி நம்ம ஆட்சியை பற்றி மக்கள்கிட்ட கேளுங்க, நான் சொல்லிடலாம். நான் ஆட்சி ஆளுறதுனால எங்கள் ஆட்சி சிறப்பாச்சுன்னு சொல்லிடலாம். அது சிறப்பாச்சுன்னா மக்கள்கிட்ட கேட்டால் தானே தெரியும். மோசமான ஆட்சின்னா இதே மாதிரி 50 வயசுல இப்படி ஆட்சி பார்த்ததே கிடையாது. சுயநல ஆட்சி, குடும்ப அரசியல். அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பயங்கர சண்டை போடுவாங்க, நீ பெருசா நான் பெருசான்னு. மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறது அவங்க யோசிக்கவே இல்லை. அடுத்து நம்ம யார் வரணும், நீயா நானா, குடும்பத்திலே கனிமொழி வரணுமா, இல்லைன்னா இவர் அவர் பையன் ஸ்டாலின் பையன் உதயநிதி வரணுமா, இவங்களுக்குள்ளேயே சண்டை, அது பதவிக்கு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டாங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்யணும் அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிச்சே கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துல தரமான உணவு கிடையாது, தரமான பில்டிங் கிடையாது. கவர்மெண்ட்ல படிக்கிற பிள்ளைய பயந்து பயந்து உள்ள உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. எப்போ அந்த பில்டிங் இடிஞ்சு கீழே விழும்? எங்கேயுமே தரம் கிடையாது இந்த ஆட்சியில. 95% அவங்க சொல்லிக்கலாம், 5% கூட அவங்க நிறைவேற்றல இது வரைக்கும்.